ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்னெல்லாம் காட்ட போகிறேன்னா, செஞ்சேரி மலை பக்கத்தில் இருக்க மலை மாகாளியம்மன் கோவிலோட கும்பாபிஷேகத்தை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இன்றைக்கி ஏர்லி மார்னிங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கேருந்து 7 o'clock நாங்கள் கிளம்பியிருந்தோம். நாங்கள் இருக்கிறது பல்லடம். பல்லடம்லேருந்து செஞ்சேரி மலை பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து 7:30 45க்கெலாம் ரீச் ஆயிடுவோம். அதுக்காக நாங்கள் கிளம்பிட்டு நாங்கள் காரில் போயிட்டுருக்கோம். இந்த மலை மாகாளியம்மன் கோவிலில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, இந்த கோவிலில் varahiyamman வச்சுருக்காங்கங்க. varahiyamman பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்லேயே இல்லை. அங்கேருந்து அவங்க ஊர்லேருந்து 25 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி போய் பக்கத்து ஊரில் தான் சாமி கும்பிட்டு வருவாங்களாமா. அந்த varahiyamman வந்து எங்களை இன்வைட் பண்ண எங்களோட ஃப்ரெண்டு தான் வந்து வச்சுருந்தாங்க. மெயினாக நான் varahiyamman பார்க்குறதுக்காகவும் போயிருந்தேன்னு சொல்லலாம். செஞ்சேரி மலையுடைய சிறப்பம்சம் என்னென்னா, செஞ்சேரி மலையில் முருகன் கோவில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் விசிட் பண்ணுங்கள். முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச முருகன் கோவிலில் செஞ்சேரி மலையும் ஒன்று. நாங்கள் ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேங்க. மேப்பில் காட்டுது நியர்பையில் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. மலை மாகாளியம்மன் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம்.
இதனை பெற்று சென்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் நினைவாக தங்களுடைய இல்லங்களிலே நட்டு வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்னீராட்டு பெருவிழாவின் நினைவாக இலவசமாக மரக்கன்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மரக்கன்றுகள் அத்தனையும் செஞ்சேரிமலை ராயல் கேர் மருத்துவமனை அவர் நிர்வாகத்தார் அவர்கள் நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். பக்த கோடி பெருமக்கள்
யாகசாலை பூஜை வைக்கப்பட்ட ஐம்பது காசு.
இப்பொழுது திருக்கோவிலின் முன்பாக நன்கொடை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். நன்கொடை செலுத்த விரும்பும் பக்த கோடி பெருமக்கள் நன்கொடைகளை செலுத்தி ரசீதை பெற்றுக் கொண்டு எல்லாம் வல்ல மலை மாகாளியம்மனின் திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
யாகசாலை பூஜை வைக்கப்பட்ட 50 காசு வாங்கி போங்க. யாகசாலை முன்னாடி வைப்போம். வெறும்
மலை மாகாளியம்மன் சாமி வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. வீடியோவும் எடுக்கக்கூடாது, அதனால் நான் எடுக்கலை. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கோபுரம், அதுக்கப்புறம் வந்து வெளியில் வச்சுருந்த சாமியெல்லாம் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக காட்டியிருக்கேன். அதில் வந்து நான் இப்போ காட்டுறது பார்த்திங்கன்னா மலை மாகாளியம்மன் இருக்கிற கோபுரங்க. இந்த கோபுரத்துக்கு அடியில் தான் மலை மாகாளியம்மன் இருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் மேலே போயிட்டுருக்காரு. எதுக்கு போகிறாருன்னா, அங்கே மேலே வந்து கலசம் வச்சு பூஜை பண்ணி வச்சுருக்கிற தீர்த்தம் வந்து மேலே வச்சுருப்பாங்க. அதை எடுக்க தான் போகிறாங்க. அது வந்து நம்ம வீட்டில் வந்து கொண்டு வந்து தெளித்து விட்டோம்னா நம்மளுக்கு வீட்டிலேருந்து ரொம்ப புண்ணியம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த பர்பஸ்க்காகவும் நம்ம வந்து அந்த மலை மாகாளியம்மன் தீர்த்தத்தை வந்து வீட்டில் தெளித்து வச்சுக்கலாம். இந்த கோவில்னால் எல்லா கோவிலோட கும்பாபிஷேகம் தீர்த்தமும் நம்ம வீட்டில் தெளித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இவங்க தான் வராகி அம்மனுங்க. varahiyamman சாமிக்கிட்ட எது வேண்டுனாலுமே நம்மளுக்கு வந்து அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. மல்லிகை பூ வச்சு இந்த சாமியை வழிபட்டால் நம்ம மனசில் நினைக்கிறது அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்கங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் annadhanam சாப்பிட போயிட்டோங்க. annadhanam வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு வந்து குறைய சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து புளிக்குழம்பு வந்து ரொம்ப நல்லா வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுங்க. நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து வாங்க கும்மியாட்டம் ஆடலாம் அப்படின்னு எனக்கு கூப்பிட்ருந்தாங்க. எனக்கு வந்து முடியல, நான் வந்து வரலன்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு வந்து என்னோடய பாப்பாவை கூட்டிகிட்டு போய் கும்மியாட்டம் ஆடினாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் அபிஷேக பூஜையை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க இந்த வீலாக். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கும்பாபிஷேகம்லாம் போனீங்களா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு என்னுடைய யூடியூப்பில் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.